ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல நிகழக்கூடிய சில கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த 30 நாட்கள்ல இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று ஜோதிட கணிப்புகளானது சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொழிலில் அதிகப்படியான முயற்சியை செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கடந்த 2-3 மாத காலமாகவே தொழிலில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களால் முழுமையாக கவனம் செலுத்த முடியாம இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு நிலையானது மாறி இனி வரப்போகின்ற, அதாவது இந்த கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தொழிலில் வந்து முயற்சியை செய்துட்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைச்ச ஒரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடந்து இருந்துச்சுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்பவே பார்த்தீங்கன்னா வேலை சுமை கொஞ்சம் தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாங்க. ஆரோக்கிய ரீதியாகவும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருந்தீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களில் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சு இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சில விஷயங்களை புதிதாக வாங்கணும் வீட்டுக்கு அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, அதற்கான முயற்சிகளை செய்துட்டு வரீங்க. ஆனால் அது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்காம நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கான ஒரு தீர்வு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்திலாவது கிடைக்குமா? தொழிலில் பெரிய அளவுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமானது ஏற்படுமா? அதற்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும்? தொழிலில் ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷனும் கரண்ட்டாக இப்படி தான் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த நிலை மிக விரைவிலேயே மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசியின் மூலமாக வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுடைய உத்தியோகத்தை வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குறித்த நேரத்தில் உங்களுடைய அலுவலக பணிகளை முடிக்க முடியுங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் முன்னேறவும் சாதகமான காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குங்க. கடன் வாங்குவதை தவிர்ப்பதன் மூலமாக நீங்க நஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம். முதலீடுகள் இன்றி எந்த ஒரு செயலையும் நீங்க மேற்கொள்ள வேணாங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருந்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்க தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்க கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க.
நீங்க முதலீடு இல்லாத கூட்டாளராக, மத்தியஸ்தராக, தரகராக செயல்பட்டு உங்களுடைய தொழில வளர்ச்சியை காணலாம். உங்களுடைய புதிய கருத்துக்கள் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைய கொடுங்க. நீங்க அனைவரிடமும் சுமூகமான நல்லுறவை மேற்கொண்டு வளர்ச்சியை காண்பீர்கள். குழந்தைகள் சார்ந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மேலும் அவர்கள் தொடர்பான தொழில் மற்றும் உணவுப் பொருள் சார்ந்த தொழிலானது உங்களுக்கு அனுகூலமான வளர்ச்சியை கொடுக்க கொடுங்க. இந்த ஏப்ரல் மாதம் உறவு நிலை சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. திருமணத்திற்கு காத்து இருப்பவர்களுக்கு திருமணமானது நடக்கும். உங்களில் ஒரு சிலர் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சமுதாயத்துல நல்ல பெயரும் புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதம் சிரமங்களும் நஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுடைய சொந்த ஊர் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இது திருப்தியையும் வளர்ச்சியையும் கொடுக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக உங்களுடைய பணத்தை பார்த்தீங்கன்னா தாயகத்துல முதலீடு செய்ய திட்டமிடலாம். மகான்களை வழிபடுவதும் குருக்களுடைய ஆசிகளை பெறுவதும் இந்த மாதத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் டீட்டெயிலா தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகள்ல கடந்த காலத்துல இருந்து வந்த கஷ்டங்களில் இருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான இருப்பீர்கள். ஒரு சிலர் மனதுல காதல் அரும்பு மலரும் என்றாலுமே காதல்ல வெற்றி பெற எதிர்பாலினத்தவருடன் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த சூழ்நிலையை கையாள பொறுமையை ரொம்பவே அவசியங்க. உறவுகள்ல சண்டை மற்றும் சச்சரவுகளை தவிர்க்க நண்பர்களுடைய ஆதரவை பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். ஒரு சிலருடைய காதல் உறவு திருமண உறவாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு உங்களுடைய பெற்றோர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்க எடுத்துட்டு போகலாம். உறவில் பிணைப்பு அதிகரித்துக் கொள்ள உங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தை ஒன்றாக செலவு செய்வீர்கள். கணவன் மனைவி உறவுல ஒரு நல்ல புரிந்துணர்வு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பரஸ்பரம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியை காண்பீர்கள். இந்த மாதம் உங்களுடைய குழந்தை மற்றும் உங்களுடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நிதி நிலைங்க. இந்த ஏப்ரல் மாதமானது நீங்க பொருளாதார முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நிர்வாக நிபுணத்துவ செயல்பாட்டின் மூலமாக திடீரென்று பொருளாதார வளர்ச்சியை காண்பீர்கள். தொழில் நிமித்தமாக நீங்க நீண்ட தூர பயணம் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். அதன் மூலமாக வருமானம் பெருகும். உங்களுடைய சேமிப்பும் கணிசமாக உயருங்க. பணத்தை பெருக்கும் புதிய வழிகளை நீங்க இந்த மாதம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வீடு, நிலம் மற்றும் சொத்துக்கள்ல நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நீங்க கணிசமான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
கோவில் கட்டுமான பணிகளுக்கு நன்கொடை வழங்க வாய்ப்புகள் இருக்குங்க. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். மேலும் திருவிழாக்கள் போன்ற கோவில்கள் தொடர்பான விசேஷங்கள்ல நீங்க பங்கு பெறலாங்க. மேலும் உங்களுடைய சேமிப்பை மக்களுக்கு சேவை செய்யவும், நிதி வளர்ச்சியில் உள்ள சிக்கல்களை குறைக்கவும், பெரிய வளர்ச்சியை வழங்கவும் இந்த மாதமானது உங்களுக்கு சிறப்பானதாக அமைய கொடுங்க. நீங்க உள்ளூர் செயல்பாடுகளில் பங்கேற்கவும் தலைமை பாத்திரங்களை செய்யவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இது உங்களுக்கு சமூகத்துல ஒரு நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கலாங்க. உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா உத்தியோகம் தாங்க. அதாவது இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குங்க. உங்களுடைய பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க மற்றும் வளர குழு உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து ஒரு நல்ல ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய சூழல்ல பெயரையும் புகழையும் தரக்கூடிய வேலையில சாதிக்க நிர்வாகமும் உயர் அதிகாரிகளும் உங்களை ஆதரிக்கலாம். நிர்வாகம் தொடர்பான புதிய திட்டங்கள் வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய தொழிலை கணிசமாக வளர்க்க உதவியாக இருக்குங்க. பிற மாநிலங்கள் இல்லைன்னா நாடுகள் போன்ற புதிய இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். நஷ்டத்தை தவிர்க்க வியாபார நடவடிக்கைகளில் முதலீடுகள் பெரிதளவுக்கு செய்வதை தவிர்த்துக்கோங்க. மேலும் எந்த ஒரு தொழில் வளர்ச்சி நடவடிக்கைகளுக்குமே கடன்கள் தொடராமல் இருப்பது நல்லது. உங்களுடைய பணத்தை, அதாவது கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து செய்யுங்க, அதுதான் நல்லதாக இருக்கும். கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நஷ்டத்தையும் இன்னும் அதிகப்படியான கடனையும் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் வணிக வளர்ச்சிக்கு மத்தியஸ்தர் போன்ற முதலீடு அல்லாத நடவடிக்கைகளில் ஈடுபடலாங்க. உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய முதலீடு அல்லாத தொழில்கள் மூலமாக லாபத்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரப்போகின்ற மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் தொடை, நரம்பு, தோள்பட்டை, கழுத்து மற்றும் இடுப்பு சம்பந்தமான உபாதைகள்ல இருந்து நீங்க விடுபடலாங்க. இந்த பகுதிகளில் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் நீங்க சிகிச்சைக்கு செல்லலாம். இருப்பினுமே இந்த பகுதிகளில் உங்களுக்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய உடல்நல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்க அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவருடைய அறிவுரைகளை பின்பற்றி உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மற்றும் அனாதை குழந்தைகளுக்கு உதவுவதன் மூலமாக உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள் தீர்ந்து நீங்க நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாங்க. மேலும் படிக்கக்கூடிய தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. நீங்க சிறப்பாக கல்வி பயின்று வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய இடைவிடாத முயற்சிகளின் மூலமாக உங்களுடைய இலக்கை அடைவீர்கள். உங்களுடைய சூழல்ல நீங்க நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க கல்வியில முன்னேற்ற குருமார்களுடைய ஆசிகள் உங்களுக்கு துணையாக இருக்குங்க. மேல் படிப்பிற்காக நீங்க விரும்பக்கூடிய கல்லூரியில சேர்க்கை கிடைக்க பெறுவீர்கள்.
ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் வழிகாட்டுதல்கள் மூலமாக நீங்க அதிக மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களிடம் இடைவெளி விட்டு பழகுங்க. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கல்வி கற்பதில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான நல்ல வெற்றியானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு சிறப்பான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3, 4, 9, 10, 18, 19, 20, 23, 24, 25, 30 இந்த நாட்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் புதிய செயல்களில் ஈடுபடலாம். அது உங்களுக்கு முழுமையான ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.